ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்பிரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
హరికృష్ణ మేలుకొను ఆది పురుష తర్వాత నామోము తప్పకిటు చూడు. హరికృష్ణ మేలుకొను ఆది పురుష తర్వాత నామోము తప్పకిటు చూడు. హరికృష్ణ మేలుకో.
ஆழ்வார்களின் திருவரங்க அனுபவம். அறிமுகம். ஆழ்வார்கள் அனைவராலும் மங்களாசாசனம் செய்யப்பெற்ற திருத்தலம் என்ற பெருமைக்குரிய திருத்தலம் திருவரங்கம் திருப்பதியாகும். ஆழ்வார்களில் குலசேகர ஆழ்வாரும் திருமங்கை ஆழ்வாரும் பல ஆண்டுகள் எழுந்தருளியிருந்து தொண்டுகள் பல புரிந்த திவ்ய தேசமாகும். பெரியாழ்வார் தனது திருமகளார் ஸ்ரீ ஆண்டாளையும் குலசேகர ஆழ்வார் தனது பெண் பிள்ளை சேரகுலவல்லி நாச்சியாரையும் அழகிய மணவாளனுக்கே மணம் முடித்து வைத்தனர் என்று குருபரம்பரை நூல்கள் தெரிவிக்கின்றன. திருமங்கையாழ்வார் திருவரங்கத்தில் எழுந்தருளியிருந்த காலத்தில் திருமதில்கள் மற்றும் மண்டபம் கட்டுதல் முதலான திருப்பணிகளை புரிந்துள்ளார். நான்காம் திருச்சுற்றிற்கு ஆலிநாடன் திருச்சுற்று என்று பெயரிடப்பட்டுள்ளது. ஆழ்வார்கள் திருவரங்கம் திவ்ய தேசத்தின் வர்ணனை, இயற்கை காட்சிகள், திருவரங்கத்தின் பெருமை, பெரிய பெருமாளின் குணநலன்கள், அவதாரச் சிறப்பு ஆகியவற்றை எளிய முறையில் செந்தமிழ் பாசுரங்களாக பாடிப் பரவியுள்ளனர். முதலாழ்வார்களில் பொய்கையாழ்வார் தான் கர்ப்பவாசம் செய்யும் போதே திருவரங்கன் தன்னை குளிர நோக்கி வடிவழகையும் காட்டி கைகூப்புதல் முதலான கைங்கரியமும் கொண்டான்.
எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் சந்தை முறை வகுப்புகள், ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம், ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள், பஜன் மற்றும் யோகா இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698.
Harikrishna మేలుకొను ఆది పురుష తర్వాత నామోము తప్పకిటు చూడు. హరికృష్ణ మేలుకొను ఆది పురుష తర్వాత నామోము తప్పకిటు చూడు. హరికృష్ణ మేలుకో.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணுராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பார்த்தே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्तमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसुनाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे हेमन्तऋतौ मकरमासे प्रथमयस्यां सुपतिथौ इन्दुवासर युक्तायाम् आयिल्यनक्षत्र युक्तायां सौभाग्ययोग पालवं करण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां सुपतिथौ श्रीभगवदाज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.